வரதட்சணை கொடுமையால தற்கொலை செஞ்சிருக்கிற tripur rithanya வழக்கு தான் இப்போ மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளாகி இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த வழக்குல இதுவரைக்கும் வெளிவராத பல திடுக்கிடும் உண்மைகளையும் பல அதிர்ச்சியான விஷயங்களையும் இப்போ அவங்களுடைய உறவினர்கள் வெளியிட்டிருக்காங்க. இதோட rithanya தரப்பு வழக்கறிஞர்கள் வந்துட்டு வெளியேவே சொல்ல முடியாத இன்னும் பல அதிர்ச்சி விஷயங்கள் இருக்கிறதா இப்ப தெரிவிச்சிருக்காரு. ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரை அவர்கள் உயர் அதிகாரிகளை சந்திச்சு அழுத்தம் கொடுத்ததுனாலதான் ரிதன்யாவுடைய மாமியார் சித்ரா தேவி கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வழக்குல rithanya அவங்க பேசியிருந்த ஆடியோவை கேட்கும் போதே எல்லாருடைய மனசையுமே பதற வச்சது மட்டும் இல்லாம பெரும் அதிர்ச்சியாவும் இருந்தது. ஆனா உண்மையா சொல்லணும் அப்படின்னா, ஆனா rithanya அவங்க பேசியிருந்த அந்த ஆடியோல இருந்த வலியை விட பல மடங்கு அதிகமான உச்சக்கட்ட வலிகளையும் விதவிதமான கொடுமைகளையும் அனுபவிச்சுதான் rithanya அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னும் அதிர்ச்சியான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணமான அடுத்த நாள்ல இருந்தே ரிதன்யாவை பல வகையில டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இது வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் முக்கியமான காரணமே rithanya அவங்கள அவருடைய கணவர் kavinkumar அவர்கள் உடல் ரீதியா நாசம் செஞ்சு ஒரு கொடூரமான சைக்கோ மாதிரி நடந்துகிட்டு இருக்காரு. தன்னுடைய எச்ச ஆசையை தீர்த்துக்க தன்னுடைய செல்போன்ல பல தவறான படங்களையும் பல தவறான விஷயங்களையும் பார்த்து வந்தது மட்டும் இல்லாம தான் பார்த்த விஷயத்தை அப்படியே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக rithanya அவங்கள பல வகையா டார்ச்சர் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, கல்யாணம் ஆனதுல இருந்து இதுவரைக்கும் எந்த ஒரு வேலைக்கும் போனது இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சின்ன வீட்டு வேலை கூட பார்க்காம எந்நேரமும் ஏசி ரூம்ல தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தனக்கு எந்த வேலையும் இல்லாதனால rithanya அவங்களை எந்நேரமும் டார்ச்சர் பண்றதையே வேலையா வச்சிருந்திருக்காரு. தன்னுடைய எச்ச புத்தியை தீக்கிறதுக்காக வெளியேவே சொல்ல முடியாத அளவுக்கு பல வகையான உடல் ஆசையை தீர்த்துக்கிட்டு இருக்காரு. உடல் கூராய்வு அறிக்கையில இருந்து சில விஷயங்கள் வெளியே சொல்லப்படாம இருந்த நிலையில அவங்களுடைய முக்கிய இடங்கள்ல பலத்த காயங்கள் இருந்ததாகவும் மார்பகத்திலையும் பலத்த காயங்கள் இருந்ததா உறவினர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இதை விட இன்னும் வெளியே சொல்ல முடியாத பல விஷயங்கள் இருக்கிறதா rithanya தரப்பு வழக்கறிஞர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இரவு பகல்னு பார்க்காம rithanya அவங்க பல்வேறு வலிகளை அனுபவிச்சுதான் எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்காங்க. இதையெல்லாம் யார்கிட்டையும் சொல்ல முடியாமையும் தன்னுடைய பெற்றோர்கள்ட்டையும் சொல்ல முடியாமையும் பல வேதனைகளை அனுபவிச்சிருக்காங்க. ஒருவேளை இதையெல்லாம் சொன்னா தன்னுடைய பெற்றோர்கள் கஷ்டப்படுவாங்களோ அப்படின்னு நினைச்சு எதை பத்தியுமே சொல்லாம இருந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் தன்னுடைய மாமனார் மாமியார் தரப்புல இருந்து ஏற்கனவே பேசின மாதிரி வரதட்சணையா இன்னும் இருநூறு பவுன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ரிதன்யாவை தினமும் கொடுமைப்படுத்தி இருக்காங்க. தன்னுடைய வீட்டுல ராணி மாதிரி இருந்த நிலையில தன்னுடைய மாமியார் வீட்டுல சாப்பிட சாப்பாடு கூட இல்லாம கணவர்கிட்ட இருந்தும் தன்னுடைய மாமனார் மாமியார்கிட்ட இருந்தும் பல்வேறு கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்க. rithanya அவங்க சில விஷயத்தை மட்டும் தான் இறந்து போகிறதுக்கு முன்னாடி சில ஆடியோ பதிவுகளா தன்னுடைய தந்தைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதுல ஒரே ஒரு ஆடியோ மட்டும்தான் சமூக வலைதளத்துல வெளியானது. rithanya அவங்களுடைய அறையில சிசிடிவி கேமரா, rithanya அவங்களுடைய செல்போன் கண்காணிப்புன்னு பல அதிர்ச்சியான விஷயங்கள் வெளியே சொல்லப்படாம இருந்துட்டு இருக்கு. இதுல மேலும் அதிர்ச்சியான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, rithanya அவங்க பாத்ரூம் போகும்போது கூட அவங்களுடைய கணவர் kavinkumar கூடவே வந்து பக்கத்துல நிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒரு சின்ன பொண்ணு இந்த அளவுக்கு பல கொடுமைகளை அனுபவிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இதை கேட்கிற நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய மனசை பதற வைக்குது. ஒரு சைக்கோத்தனமா தான் அந்த குடும்பத்துல இருந்த எல்லாருமே rithanya கிட்ட நடந்துகிட்டு இருக்காங்க. தன்னால அந்த குடும்பத்திலையும் வாழ முடியாம தன்னோட பெற்றோர்கள்கிட்டையும் இதை பத்தி சொல்ல முடியாம வேறு வழியின்றி இப்படி ஒரு தவறான முடிவை எடுத்திருக்காங்க. இந்த பதற வைக்கிற விஷயங்கள் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி எல்லாருக்கும் பெரும் அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.